தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொதுவாக கடவுளுக்கும் நவகிரகங்களுக்கும் அர்ச்சனை செய்ய போதுங்க வீட்டிலிருந்து எந்த பொருட்களும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து வீட்டிலிருந்து நீங்கள் எந்த பொருளும் கொண்டு வரக்கூடாதுங்க. புஷ்பங்கள் கொண்டு வரலாங்க. எண்ணெய் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50-100 மில்லி ஒரு பாட்டில் வாங்கிட்டு வாங்க, விளக்கு பொருத்துங்க. அடுத்தவங்க பொருத்தி வைத்த விளக்கு எடுத்து பொருத்த வேண்டாங்க. ஸோ அகல் விளக்கு ஒன்றும் 4000 5000 ரூபா விற்கிறது இல்லைங்க, 2 ரூபா 3 ரூபாங்க. ஸோ அந்த ஏற்றுற 1-2 விளக்காட்டி புது விளக்கு வாங்கி தொடச்சி போட்டுங்க. அதில் வந்து நெய்யோ நல்லெண்ணெய்யோ உங்கள் விருப்பப்படி ஏற்றி போட்டு மீதி இருந்த எண்ணெயை அங்கே கோயிலே வச்சுட்டு வாங்கலாம், கோயிலுக்கு கொடுத்துட்டு வாங்க. சாமி இது மீதி ஆகிடுச்சுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னா அவர் அந்த வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணி பாருங்கள். அதனால் இதுக்கு தான் இதை பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லைங்க, புரியுதுங்களா? ஸோ அதனால் நவ கிரகத்துக்கு மட்டும் இல்லைங்க, எந்த கடவுளுக்குமே வீட்டிலேருந்து பொருள் கொண்டு போகக்கூடாதுங்க. விலை அதிகமாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளில் வாங்கி தான் நீங்கள் பூஜை செய்யணும். ஸோ விலை அதிகமாக இருக்குது, இவ்வளோ விலையில் இவன் வாங்கி நமக்கு பூஜை பண்ணுறாங்களா அப்படின்னு கடவுள் யோசிச்சு பாருங்களாம்மா, புரியுதுங்களா? அதனால் அந்த விலை அதிகம் அப்படின்னா அதுக்குண்டான கர்மாவை அவங்க அனுபவிக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. அதுக்குண்டான தண்டனை இறைவன் கொடுப்பாருங்க. அதனால் விலை அதிகமாக இருந்தாலுமே ஸோ அங்கே வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எந்த இதுவும் வேண்டாங்க. கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடைகளை வாங்கி பூஜை செய்யுங்க. அது அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரமாகவும் இருக்கும். ஸோ ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பார்க்கும்போது இது நமக்கு நற்பலன்களையும் உண்டாக்கி கொடுக்குங்க. ஸோ அதனால் ஸோ கோயில் அருகாமையில் இருக்கும் கடைகளில் மட்டும் பொருட்களை வாங்கி தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்புகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க, புரியுதுங்களா? அதனால் எந்த கிரகத்தையும் எந்த கடவுளையும் நவகிரகம் முதல் கொண்டு அதுக்குண்டான நபர்களை தவிர, பூஜை செய்யும் நபர்களை தவிர நீங்கள் எந்த கடவுளையும் நேருக்கு நேராக நின்று வழிபாடு செய்யக்கூடாதுங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களையும் கடவுள்களையும் தொட்டு வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அது தோஷங்கள் உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். ஸோ பெருமைக்காண்டிலாம் பண்ண வேண்டாம். நந்திக்கு அதில் ரகசியம் சொல்கிறேனுங்க, அவர் போய் நேரடியாக சிவன்கிட்ட சொல்லி போட்டு வந்துடுவார் அப்படின்றதெல்லாம் பண்ண வேண்டாங்க. யாரும் எதுவும் ஒன்றும் கிடையாது, உங்களுடைய கர்மாப்படி தான் நடக்கும். அப்புறம் அங்கே சிவன் கோயிலுக்கு போயிட்டுங்க சண்டிகேசர் இருப்பாருங்க, கை தட்டுறது சவுத்து தட்டுறதுங்க, சவுத்து தட்டி விட்டுங்க, அப்புறம் கடவுளே எழுந்து ஓடி போயிடுற மாதிரி தட்டுவாங்க. அப்புறம் பக்கத்தில் ஏதாவது நூல் இருந்தால் பிச்சு போடுறது, அந்த மாதிரி ஏதாவது இந்த சேட்டைகள்லாம் பண்ணாதீங்க, புரியுங்களா? அப்படி சிவனை நோக்கி ஆழ்ந்த தவத்தில் இருக்கக்கூடியவர் தான் சண்டிகேஸ்வரருங்க, புரியுங்களா? அவருடைய வேலை என்னென்னா யார் யார் கோயிலுக்கு வந்தாங்க என்னென்ன வேண்டிட்டாங்க அப்படின்னு இரவு பொழுதுகளை சிவனிடம் வந்து அட்னஸ் கொடுப்பாருங்க. அந்த டியூட்டி தான் அவர் பார்க்குறாரு. அதனால் நீங்கள் ஒன்றும் அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது இல்லைங்க, புரியுதுங்களா? அதனால் கடவுளுக்கெல்லாம் அமைதியாக சாந்தமாக கும்பிட்டு போட்டு எச்சில் குப்பைகள் அந்த மாதிரி போடாமல் முடிஞ்சால் கூட்டி வாரி சுத்தம் பண்ணி பெருக்கி ஸோ கோயில் உழவார பணிகளை செஞ்சு போட்டு வாங்க. இப்படி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயந்தாங்க அது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.